சொன்னேன் சார், நல்லா அருமையா சொன்னாரு. மனசுக்கு திருப்தியா இருந்தது. 2-3 நாளா ரொம்ப குழப்பத்துல இருந்தேன்.
ஆ சரி.
அது எனக்கு உடம்பு முடியல. அதனாலதான் அந்த இதை பார்த்துட்டு நான் உடனே வாட்ஸ்அப்ல உங்களுக்கு போட்டிருந்தேன். நல்லா திருப்தியா பார்த்துட்டேன். நான் இன்னும் 2 இது கேட்டேன், அதை நீங்க அப்புறமா அப்பாயின்மெண்ட் கேட்டுக்கோங்க அப்படின்னாரு.
ஆமா ஆமா, அப்பாயின்மெண்ட் நிறைய இருக்கும்.
இன்று மிதுன ராசிக்காரர்களுக்கு புதிய சிந்தனைகள் மற்றும் தெளிவு நிறைந்த நாள். உங்களின் திறமை மற்றும் அறிவால் பல செயல்களில் முன்னேற்றம் காணலாம். தொழில் மற்றும் தொழில்முறை வாழ்க்கை. இன்று தொழில்முறை வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகள் உருவாகும். புதிய பணிகளை மேற்கொள்ள ஆர்வமாக இருப்பீர்கள். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகலாம். குழு வேலைகளில் மற்றவர்களுடன் நல்ல ஒத்துழைப்புடன் செயல்படுவீர்கள். மேலதிகாரர்களின் பாராட்டை பெறும் வாய்ப்பு உள்ளது. தொழில் முனைவாளர்கள் புதிய வணிக ஒப்பந்தங்களை செய்வதற்கான சூழ்நிலை ஏற்படலாம். தொழில்முறை பயணங்கள் லாபகரமாக இருக்கும். தொழில்முறை தொடர்புகளை உருவாக்குவதால் எதிர்கால வெற்றிக்கு வழிவகுக்கும். நிதிநிலை சீராக இருக்கும். பழைய முதலீடுகள் நல்ல லாபத்தை அளிக்கும். எதிர்பாராத நிதி ஆதாயங்கள் உங்களை மகிழ்விக்கலாம். சேமிப்புகளை பராமரித்து புதிய முதலீடுகளை ஆராயலாம். பெரிய செலவுகளை தவிர்த்து வர வேண்டும். முக்கிய பொருளாதார முடிவுகள் எடுக்கும் முன் நிபுணர்களின் ஆலோசனையை பெறுவது நல்லது. கடன் ஏற்க வேண்டிய நிலை ஏற்படாமல் பார்த்துக் கொள்ளவும். குடும்ப உறவுகள். குடும்ப உறவுகளில் அமைதி மற்றும் மகிழ்ச்சி நிலவும். குடும்ப உறுப்பினர்களுடன் நேரத்தை செலவிடுவது உறவுகளை வலுப்படுத்தும். குழந்தைகளின் செயல்திறன் உங்களை மகிழ்ச்சியடையச் செய்யலாம். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் சந்திப்பு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. வீட்டின் சூழல் அமைதியாக இருக்கும். குடும்ப பிரச்சினைகள் இருந்தால் அமைதியாக பேசி தீர்வு காணுங்கள். ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். மனநலத்தை பராமரிக்க தியானம் மற்றும் யோகா செய்யுங்கள். ஆரோக்கியமான உணவுப் பழக்கங்களை பின்பற்றவும். போதிய தூக்கம் உங்கள் சுறுசுறுப்பை அதிகரிக்க செய்யும். நீர் எடுத்துக்கொள்ளும் அளவையும் அதிகரிக்க வேண்டும். இதனால் உங்களுக்கு உடல் ஆரோக்கியமும் புத்துணர்ச்சியும் கிடைக்கும். பஞ்சாங்க விவரங்கள். நல்ல நேரம் முற்பகல் 7:30 முதல் முற்பகல் 8:30 வரை. பிற்பகல் 4:30 முதல் பிற்பகல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் முற்பகல் 10:30 முதல் முற்பகல் 11:30 வரை. பிற்பகல் 7:30 முதல் பிற்பகல் 8:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 3 மணி முதல் பிற்பகல் 4:30 வரை. யமகண்டம் முற்பகல் 9 மணி முதல் முற்பகல் 10:30 வரை.